அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு மாபெரும் எழுச்சிமிக்க வெற்றியை congress கட்சி பதிய வைத்திருக்கிறது வயநாடு தொகுதியில். எப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஏழு புள்ளி ஜீரோ ஆறு லட்சம் வாக்குகள் rahulgandhi அவர்கள் பெற்றார்கள். வயநாட்டில் மட்டும் போட்டியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் வயநாட்டிலையும் ரேபர்லையும் ரெண்டு தொகுதியிலையும் போட்டிட்டாங்க. இதுல வந்து ரே வயநாட்டுல ஆறு புள்ளி நான்கு ஏழு லட்சம் வாக்குகள். கடந்த முறை பெற்ற சதவீதம் அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்பது நாலு, இந்த முறை பெற்ற சதவீதம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது. இந்த சதவீதம் வாக்குகள் பெற்று அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்றார்கள். எதிர்த்து போட்டியிட்டவர்கள் டெபாசிட் இழக்கும் ஒரு சூழல் ஏற்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ பிரியங்கா காந்தி அவர்கள் இளைய இந்திரா அதே வயநாடு தொகுதியில இடைத்தேர்தலில் போட்டிட்டாங்க. rahulgandhi அவர்கள் இரண்டு தொகுதியில் போட்டியிட்டதால் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொண்டு இந்த தொகுதியை வந்து ரிசைன் பண்ணிட்டு இந்த தொகுதியில பிரியங்கா காந்தி மேடம் போட்டிடுறாங்க. அவர்கள் வந்து பெற்ற வாக்குகள் ஆறு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் வாக்குகள். இது ஆப்போசிட் சைட் பர்சன் எதிர்த்து நின்றாருங்க இல்லையா? அப்ப கடந்த முறை rahulgandhi அவர்களுடைய வாக்கு வித்தியாசம் மூன்று புள்ளி ஆறு ஐந்து லட்சம், இப்பொழுது நான்கு புள்ளி ஒன்று லட்சம். இதை பார்க்க போனீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களுடைய ஒரு வருகையாக இந்திரா காந்தி அவர்களுடைய வருகையாக பிரியங்கா காந்தி அவர்களுடைய வருகையை பார்க்கிறாங்க மக்கள். ஏன்னா இளைய இந்திராவாகத்தான் பிரியங்கா காந்தி அவர்களை பார்க்கிறார்கள் என்பது இதன் மூலம் எட்டு வெளிச்சமாக தெரிகிறது. நாற்பத்தைந்து ஆயிரம் வாக்குகள் rahulgandhi அவர்கள் பெற்ற வித்தியாசத்தை விட எது இரண்டாவது இடத்திற்கு வந்தவருடைய வாக்குக்கும் rahulgandhi அவர்களுடைய வாக்குக்கும் மூன்று புள்ளி ஐந்து ஆறு ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசம். இப்பொழுது பிரியங்கா காந்தி அவர்களுடைய வாக்கு வித்தியாசம் வந்து நான்கு புள்ளி ஒன்று லட்சம். இவ்வளவு பெரிய மிகப்பெரிய எழுச்சி மிக்க வாக்குகளை பெற்றுவிட்டு எதிர்த்து போட்டியிட்டவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய அனைவரும் டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த வயநாடு மக்களுக்கு கோடானு கோடி நன்றி. வயநாடு தொகுதியின் குரலாக பாராளுமன்றத்தில் இளைய இந்திரா அவர்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. congress கட்சி இது இல்லாம கர்நாடகாவில் நடந்த மூன்று சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் மூன்றுலையுமே மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க. எதிர்த்து நின்றவர்கள் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இல்லாம அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவோட கூட்டணியில மிகப்பெரிய வெற்றி, ஐம்பத்தி ஏழு இடங்கள் எண்பத்தோரு இடங்கள்ல ஐம்பத்தி ஏழு இடங்கள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றிருக்காங்க. எதிர்த்து நின்ன அந்த பாஜக கூட்டணி இருபத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னொருத்தர் ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இப்ப தமிழகம் மட்டுமல்ல, அகில இந்தியாவும் பாஜகவை எதிர்க்கக்கூடிய பாஜக என்ற ஒரு தீய சக்தி இந்தியாவிற்கு தேவையில்லை என்று முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் மகாராஷ்டிரால பாஜகவுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றது களத்தில் இறங்கி சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னு சொன்னா நீங்க, நான் ஒரு பேச்சாளர், அவருடைய பெயரை குறிப்பிட முடியாத சூழல் இருக்கு. ஏன்னு சொன்னா அவரு முதல்ல சொல்லிட்டாரு, மகாராஷ்டிரால வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான், அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சரத்பவார் அவருடைய ஃபுல் ஃபோர்ஸ் இறங்கி வேலை செய்யறாரு, இங்கேயும் சிவசேனா வேலை செய்யறாங்க. பட் காங்கிரஸும் தன்னுடைய தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இன்னும் அதிகமாக வெற்றி பெற வேண்டும், ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்ற எண்ணத்தோட மிகப்பெரிய அளவுல ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்கி வேலை செய்தார்கள். அப்படி வேலை செய்த பிறகும் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி அங்கு வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு களத்தில் இன்னும் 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 தீவிரமாக வேலை செய்ய வேண்டும். அங்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அங்கு என்ன சதித்திட்டங்கள் நடத்துகிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். என்று சொன்னா ராகுல் காந்தி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்திற்கும் மக்கள் அதிகமாக கூடினார்கள். ஆனால் அங்கு பாஜக நடத்திய கூட்டத்திற்கு இருக்கையில் அமர்வதற்கு ஆட்கள் இல்லை, இங்கு நிற்பதற்கு கூட இடமில்லை. இவ்வளவு பெரிய வித்தியாசம் இருந்தும் அதை வாக்குகளாக மாற்றுவதில் எங்கு தவறு நடந்ததுன்றது தெரியல. ஹரியானாவில் ஏற்பட்ட தவறே மகாராஷ்டிராலையும் ஏற்பட்டிருக்கு. அதை நம்ம களத்தில் தீவிரமாக ஆராய்ந்து பார்க்கணும். சும்மா போய் நின்று போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு ஆஹ் வர்றதெல்லாம் சரியான விஷயம் இல்லை. அதை விட களத்தில் இறங்கி களத்தில் என்ன தவறுகள் இருக்கிறது என்பதை புரிந்து தெரிந்து செயல்பட்டால் மட்டும்தான் அடுத்த முறை வெற்றியை தனதாக்க முடியும். அடுத்த முறை வெற்றி பெறுவதற்காக இன்றிலிருந்து உழைக்க வேண்டும். இதுதான் ஆர் எஸ் எஸ் அவர்களுடைய யுக்தி, பாஜகவின் யுக்தி. ஏனென்று சொன்னால் தோற்றுவிட்டோம் என்பதற்காக தோன்று ஓரமாக உட்கார்வது அவர்களுடைய கொள்கை அல்ல. வென்றாலும் அடுத்த முறை வெற்றியை எப்படி பிடிக்க வேண்டும் என்றது என்பதை இலக்காக கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள். அதுபோன்று காங்கிரஸ் தோழர்கள், காங்கிரஸ் உறவுகள் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. காங்கிரஸ் தோழர்கள், தொண்டர்கள் எங்கும் தோண்டு விட வேண்டாம். நாம் பல வெற்றிகளை புரிந்திருக்கிறோம், பல வெற்றிக்கார வெற்றிக்கு சொந்தக்காரர்களாக ஆகியிருக்கிறோம். அதனால் ஒரு மாநிலத்தில் ஏற்பட்ட தோல்வியை கண்டு தோண்டு விடாமல் நாம் இன்னும் வீரியமாக, விவேகமாக, வேகமாக செயல்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.